இந்த புரிதலோடு சேர்த்து தான் இன்றைய தலைப்பு என்னவென்று சொன்னால், அழிவுகள் தரும் படிப்பினை என்ன என்கிற தலைப்பில் சில விடயங்களை பார்க்க ஆசைப்படுகிறேன். ஏன் இந்த காலத்தோடு அதை சம்பந்தப்படுத்துகிறோம் என்று சொன்னால், முஸ்லிம்களாகிய நானும் நீங்களும் பொதுவாக சில உலக நியதியின் அடிப்படையில் இஸ்லாமியர்களாக வாழுகிறோம், முஸ்லீம்களாக வாழுகிறோம், மனிதனுங்கிற அடிப்படையில் சுயநலமும் பொதுநலமும் பேணியவர்களாக வாழ்கிறோம். இந்த வாழ்க்கையில் அல்லாஹு தாலாவை நம்பிய முஸ்லீம்களாக மூமின்களாக இருக்கிற நானும் நீங்களும் சில விடயங்களை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. சில விடயங்களை சரியாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அத்தியாவசிய விடயங்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒரு செய்தி தான், ஒவ்வொரு முஸ்லீமும் இன்று அல்லாஹ்வை மறந்து விட்டானோ என்று நினைக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு செய்தி. அல்லாஹ் தான் இதை ஏற்படுத்துகிறான் என்பதையே அந்த முஸ்லீம் மறந்து விடுகிறான். அல்லாஹ் தான் ஏற்படுத்துகிறான் என்பதையே முஸ்லீம் மறந்து விடுகிறான். அந்த ஒன்றுதான் இந்த அழிவுகள் ஏற்படுகிற போது, அழிவுகள் வெள்ளம் ஏற்பட்டால், சுனாமி வந்தால், பொது நிலநடுக்கம் வந்துவிட்டால், இப்படியான பேராபத்துக்களை அல்லாஹ் உண்டாக்குகிற பொழுது முஸ்லிம்களாக இருக்கிறவர்கள் கூட நாஸ்திக வார்த்தைகளை பயன்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். அது என்ன நாஸ்திக வார்த்தைகள்? இன்றைக்கு நீங்கள் இணையங்களை போய் தேடி பார்த்தால் இயற்கை அனர்த்தம் என்று தான் பதிஞ்சிருப்பார்கள். வெள்ளம் வந்தால் இயற்கை சீற்றம் அல்லது இயற்கை அனர்த்தம், சுனாமி வந்தால் கடலின் சீற்றம், கடலின் சீற்றம் இயற்கை என்று சொல்வார்கள். அதே போல பூமி நடுக்கம் வந்தால், நிலநடுக்கம் ஏற்பட்டால் இயற்கையாக உருவானது, மழை இயற்கையாக பொழிகிறது, சுனாமி இயற்கையாக வருகிறது, காட்டுத்தீ இயற்கை சூழல் மாசடைகிறது, இயற்கை சூழல் அழிந்து போகிறது. இப்படியெல்லாம் முஸ்லிம்களாக இருக்கிற நானும் நீங்களும் இந்த இயற்கை என்கிற ஒரு வாசகத்தையும் அனர்த்தம் என்கிற ஒரு செயலையும் சேர்த்து வைக்கிறோம். அது இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு மூமின் சொல்லக்கூடாத, முஸ்லீம்கள் பாவிக்கவே கூடாத வார்த்தைகளில் ஒன்று இயற்கை. இந்த இயற்கை என்ற ஒன்று இஸ்லாத்தில் கிடையாது. இயற்கை ஒன்று இஸ்லாத்தில் கிடையாது. இயற்கை அனர்த்தம் கிடையாது. இயற்கையாக வெள்ளம் வந்தது கிடையாது. இயற்கையாக சுனாமி ஏற்பட்டது கிடையாது. இயற்கையாக வானம் உண்டானது கிடையாது. இயற்கையாக பூமி உருவானது கிடையாது. மனிதன் இயற்கையாக உருவானான் கிடையாது. எல்லா விடயங்கள் உலகில் எது நடந்தாலும் அது அத்துணையும் அல்லாஹுவின் நாட்டு பிரகாரம் நடக்கிறது என்பதை 6 விடயங்களில் ஒன்றாக நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை நாங்கள் இப்படியான சீற்றங்களின் போது, அல்லாஹுடைய அழிவுகளின் போது நம்ம அல்லாஹுவே மறந்து விடுகிறோம்.
இதனால் தான் இது ஏற்பட்டது என்று நாங்கள் வரையறை பூசுகிறோம். ஆனால் அல்லாஹ் தந்தான் என்பதை சொல்ல மறந்துகிறோம். நீங்கள் இன்றைய நெட்டில் யூடியூபில் அடித்து பாருங்கள், அழிவுகள் என்று அடித்து பார்த்தால் நிறைய உலமாக்களுடைய பயான்களை கூட இயற்கை அழிவுகள் தரும் படிப்பினை, இயற்கை அனர்த்தங்களும் பெற வேண்டிய படிப்பினையும், இயற்கை அனர்த்தங்களும் திருந்த வேண்டிய நாமும், இப்படித்தான் இயற்கையோடு சேர்த்து அவர்கள் அந்த அல்லாஹுடைய படைப்புகளில் வருகிற அல்லாஹுடைய சோதனைகளையும் அழிவுகளையும் இயற்கையோடு சம்பந்தப்படுத்தி பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஏன் இதை சொல்லக்கூடாதுன்னு கேட்டால், அல்லாஹு தாலாவை ஏற்றிருக்கிற நானும் நீங்களும் எது நடந்தாலும் கலாக்கதிரின் அடிப்படை ஷர்ரிஹி வஹைரி ஹைரிஹி வஷர்ரிஹி, நலவோ கெடுதியோ அல்லாஹுவின் நாட்டமின்றி எதுவும் நடக்காது. இதுதான் ஒரு மூமினுடைய ஆறாவது நம்பிக்கை கோட்பாடு. இந்த கோட்பாடு எல்லாத்தையுமே நாஸ்திகவாதிகள் என்று சொல்லக்கூடிய கடவுள் கிடையாது, வானம் பூமியெல்லாம் இயற்கையாக உருவானது, பூமி இயற்கையாக உண்டானது, மனிதன் இயற்கையாக உண்டானான், கோள்கள் இயற்கையாக உண்டானது, இப்படி இயற்கை வாசகம் பேசுகிறார் நாஸ்திகவாதிகள் சொல்வார்கள் இயற்கை சீற்றம், இயற்கையால் அதை பார்த்துக்கொள்ள முடியலை, இயற்கையால் அதை தாங்க முடியாமல், மனிதனுடைய குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் இயற்கை தாங்க முடியாமல் பூமி குளறுகிறது, அதனால் நிலநடுக்கம் உண்டாகிறது. மனிதனை சில பிரச்சனைகளை உண்டாக்குற பொழுது இயற்கை அவனை தண்டிக்கிறது என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு முஸ்லீம் அந்த தன்மையை ஒரு காலமும் பயன்படுத்த மாட்டான், பயன்படுத்தவும் கூடாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எமது வாழ்க்கையில் எதுதான் நடந்தாலும், எவ்வளோ பெரிய அழிவுகள் வரட்டும், என்ன அழிவுகள் வந்தாலும் அது அல்லாஹுவால் தரப்படுகிறதே தவிர இயற்கையான ஒன்று கிடையாது. இயற்கை என்பது இஸ்லாத்தில் கிடையாது என்பதை முதல் படியாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படியாக இருந்தால் என்னதான் அழிவுகள் வந்தாலும், என்னதான் சோதனைகள் வந்தாலும் அது அல்லாஹுவின் பொருட்டால் வந்திருக்கிறது என்பதை தான் ஒவ்வொரு முஸ்லீமும் சொல்ல வேண்டுமே தவிர, அவன் இயற்கையாக என்று உருவாக்கினால் அவனுடைய ஈமான் பலகீனமாக இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.